Multilac Texture Base White for interior and exterior. உட்புற மற்றும் வெளிப்புற சுவர்களுக்கான Multilac Texture Base White. Multilac Texture Base White என்பது சீமேந்து பிளாஸ்டர் பூசப்பட்ட சுவர்கள், கான்கிரீட், ஃபைபர் சிமெண்ட் தகடுகள் மற்றும் கூரைகள் போன்ற வெளிப்புற மற்றும் உட்புற மேற்பரப்புகளில் பல்வேறு அளவுகளில் கட்டமைக்கப்பட்ட வடிவங்களை உருவாக்குவதற்காக விசேடமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. உட்புற மற்றும் வெளிப்புற சுவர்களுக்கான Multilac Texture Base High Performance Grey. Multilac Texture Base High Performance Grey என்பது சீமேந்து பிளாஸ்டர் பூசப்பட்ட சுவர்கள், கான்கிரீட், ஃபைபர் சிமெண்ட் தகடுகள் மற்றும் கூரைகள் போன்ற வெளிப்புற மற்றும் உட்புற மேற்பரப்புகளில் பல்வேறு அளவுகளில் கட்டமைக்கப்பட்ட வடிவங்களை உருவாக்குவதற்காக விசேடமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. படிமுறை 1. கலத்தல். Multilac Texture Compound 20 kilogram பவுடரை படிப்படியாக 5 முதல் 8 லிட்டர் தண்ணீரில் கலந்து பொருத்தமான கலவை கொள்கலனில் கலக்க வேண்டும். ஒரு சல்லடையான கலவை கிடைக்கும் வரை நன்கு கலக்கவும். படிமுறை 2. தூசி, எண்ணெய், கொழுப்பு போன்றவற்றை அகற்றி மேற்பரப்பை நன்கு தயார் செய்யவும். பூஞ்சணம் படர்தல், பாசி, சேறு இருந்தால் கம்பித்தூரிகை மூலம் மேற்பரப்பை நன்கு சுத்தம் செய்யவும். படிமுறை 3. எந்தவொரு மேற்பரப்பையும் விரும்பிய பூச்சு வேலைப்பாடு கொண்டதாக மாற்றுவதற்கு டெக்ஸ்சர் கன்னை பயன்படுத்தி கலவையை மேற்பரப்பில் தெளிக்கலாம். படிமுறை 4. மேற்பரப்பை 2 முதல் 3 மணி நேரம் வரை உலரவிடவும். படிமுறை 5. 3 in 1 speed பிரைமராக பயன்படுத்தவும். படிமுறை 6. உட்புற மேற்பரப்புகளுக்கு 3 in 1 waterproofing வர்ணப்பூச்சு அல்லது பிரீமியம் இமால்ஷன் வர்ணப்பூச்சு மற்றும் வெளிப்புற மேற்பரப்புகளுக்கு 3 in 1 waterproofing வர்ணப்பூச்சு அல்லது வெதர்கார்ட் வர்ணப்பூச்சு ஆகியவற்றை பயன்படுத்துங்கள்.
Multilac Texture Base White for interior and exterior. Multilac Texture Base High Performance Grey for exterior and interior.